நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே. என்ன பதினெட்டு பட்டி வந்தாச்சாப்பா?
தயிர் பச்சடி செய்ய தயிர் வாங்க ரெண்டு தரதர்கள் கடைக்கு அனுப்புனா இன்னும் ஆளை காணோம். டேய் இங்கே என்னடா பண்றீங்க? ஆ, நாங்கள் இப்படி போனதும் தயிர் பச்சடி இல்லாமல் நீ மட்டும் தனியாக பிரியாணி தின்னுட்டனா?
சோறுனா சட்டி திம்போம் சொன்ன.
என்னடி ஆட்டோலாம் பலமா இருக்கு? என் ஆளு மாட்டோட வரான்னு சொல்லியிருக்கான், அதான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். நீ எதுக்கு ஆடுற? உன் ஆளு வந்தா என் ஆளும் தான் வருவான். முடிய வெட்டியாவது இந்த மூஞ்சி அழகா இருக்கான்னு பார்ப்போம்.
அதுக்கே மூஞ்சி அப்படியே வச்சுக்கிற?
யார் நான்?
ஆமாம், ஏன் காலை கடன் முடிக்கலையா? போய் கண்ணாடியில் பாரு. என்ன ரண கொடூரமாக இருக்கு. டேய் தின்னது போதும், வாயை தூக்குடா. ஆளை பாத்தியாது அறிக்கை அப்படியே இருந்துக்கிட்டு சண்டைக்கு வருது. எல்லாம் அந்த ஓனர் கொடுக்குற தைரியம். அவன் கண்ணு மாறிட்டேன்டி, உன்னை கண்டமாக்கிடுறேன். யார் இவர்? ஓனர் இவர் தான். அவர் சாப்பிட்ற தட்டு எந்த இந்தாடா அவன் தட்டு தூக்கிட்டு போ, நான் தரையிலே தின்னுக்கிறேன்.
No, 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 no.
அட பாவி, இவ்வளவு கோவக்காரன் நம்மளுக்கு தெரியாம போச்சே.
யோ பாவையா, அந்த பச்சை பிள்ளைங்க எத்தனை நாளையா பட்டினி போட்ட இப்படி சாப்பிட்றானுங்க? யாரு இவனுங்களா? பத்தாவது மூட்டை ஓடிக்கிட்டு இருக்கியா? ஒண்ணுமே செய்யாத போது என்ன அடிச்சல்ல, வர முடியாது போடா. என்ன மச்சி இப்படி சொல்லிட்டேன்? இந்த ஏரியாவில் இருக்கிற பயலோ ஒரு பயலாவது உன் மேல கை வைக்க விட்டுருப்பனா? அதுக்கு பதில் தான் நீ என்ன டெய்லி அடிக்கிறிய.
எவ்வளவு அடிச்சாலும் தாங்குறான்டா இவன், ரொம்ப நல்லவன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டான்.
டாய் பசங்களா, எல்லாத்துக்கும் இருக்கு, அடிச்சிக்காம ஒவ்வொருத்தரா லைன்ல வாங்க. டேய் இவங்கிட்ட என்னடா வள வளன்னு பேச்சு, அடிச்சு புடுங்கடா. லைன்ல வர்றது எங்க அகரதிலே கிடையாது. வீட்டுக்கு வாடா போலாம். இவங்களுக்கு மட்டும் வீடு கட்டி கொடுத்துருக்க, எனக்கு ஒரு வீடும் கட்டி கொடுக்கல, வர முடியாது போடா. அவங்கள அடிச்சு மூணு மாசத்துல குழம்பு வச்சிருவேன். ஒன்னா என்ன பண்ணலாம்?
எப்ப ஒரு பேச்சுன்னு சொல்லப்படாதா? அதுக்காண்டி உடனே கொண்டாந்து இறக்கி விட்டுறதா?
டேய் தம்பி, நான் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் ஆயிட்டேன்டா. அதெல்லாம் இருக்கட்டும், நான் இதைத்தான் தேடிக்கிட்டு இருந்தேன். எதுக்குடா? என் பையன் சுச்சு போயிட்டான், துடைக்கிறதுக்கு தான். இந்த செருப்பு ஒன்று என்னடா பண்ணுச்சு இப்படி கடிச்சு வச்சிருக்க? ஓனரு நீ தான் செருப்பு கடிக்குதுன்னு சொன்னல, நானே உன்னை கடிச்சதில்ல, இது எப்படி கடிக்கலாம்?
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம். ஐயோ மூக்கு மூக்கு.
இந்த பொண்ணை கட்டுனா வாழ்க்கையில் நீங்கள் எங்கேயோ போயிடுங்கன்னு இந்த ஜோசிக்காரன் சொன்னான். அவனைத்தான் இங்கே தேடிக்கிட்டு இருக்க. கையில் மட்டும் கிடைச்சான் அவனுக்கு தேவசம் தான். என்னமோ இந்த கேக்கு டேஸ்ட் அல்லுது கில்லுது கொல்லுதுன்னு அப்படி ஒன்றும் தெரியலையே. இதுக்கா இவ்வளோ பில்டப்பு? அதான் சரியில்லையே, அப்புறம் எதுக்குடா வளைச்சு வளைச்சு நக்கிட்டு இருக்க?
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் சிரிக்கணுமா? இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனை தட்டி ஆல் கொடுத்துக்குங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க அடுத்த வீடியோ பார்க்கலாம். டேய் வெள்ளக்கொட்டான், யாரா நீ? வீடு திறந்திருந்தா எங்க வேணாலும் பூந்துருவியா? நீயா போறியா இல்லை நான் போக கேட்டுமா? இன்னைக்கு டைம் சரியில்லை, நாளைக்கு வச்சுக்கிற கச்சேரி. ஐயோ அடிக்க வரான்.
No, no, no.
டேய் குட்டி குஞ்சா, நீ நாசமா போயிடுவ, விளங்காம போயிடுவ. ராஜா மாதிரி வீட்டுக்குள்ள இருந்த நீ பண்ண சாட்டையில ஓனர் தூக்கி வராண்டால போட்டான். நீ எல்லாம் உருப்பிடுவியா?
Why black? Ah, same black.
நல்ல வேளை அந்த திருட்டு பையில காணோம். நீ இங்கே தான் இருக்கியா? இன்னைக்காவது சோத்த முழுசா திங்கலான்னு பார்த்தா வந்துட்டியா நீ? அது எப்படா கழுதைக்கு மூக்கு அறுத்த மாதிரி கரெக்டா சோத்துக்கு வந்துடுற? தம்பி அதெல்லாம் தொழில் ரகசியம். யோ ஓனர், கண்டுபிடிச்சி எடுத்துட்டேயா? சரி வா, வந்து கையில கொடு. அதெல்லாம் கையில கொடுக்க முடியாது, தூக்கி போடுற பொறுக்கிக்க.
ஓ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
டேய் ஓனரு, என்ன மண்டடா இது, நாய் நக்கின மாதிரி? போ போய் நல்லா சுத்தமாக வயிச்சிட்டு வா, இல்லைன்னா வர்ற கோவத்துக்கு நானே கரண்டிடுவேன். ஐயோ யாரடி அவன்? வாலு நான் இங்கே இருக்கேன்டி. அதெல்லாம் தெரியுது, கொஞ்ச நேரம் கத்தா மாதிரியா. இவன் எத்தனாவது? நாலாவது.
எங்க துப்பிக்கிட்டு இருக்க?
என்ன என்னையா, உன்னை விட ரெண்டு லீடிங்.
சீஃப் ஆபீசர் பேசிட்டு இருக்காரு, எந்திரிச்சு நில்லுடா. படி, அவனை பேசுறத நிறுத்த சொல்லு, தூக்க தூக்கமா வருது.
சங்கீத ஸ்வரங்கள் ஏழே கணக்கா இன்னும்
நார பையில குளிச்சிட்டான்னு சொன்ன உன் மேல உப்பு கேக்குது, பொய்யா சொல்ற. தொட்டி நிறைய தண்ணி இருக்கு, குளிச்சுட்டு தான் வீட்டு பக்கம் வர, இல்லைன்னா அறுத்து போடுவான் அறுத்து.
நான் செவனேந்தானா போய்க்கிருந்தேன், யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
என்னடா புதுசா இருக்கு, அட்டையெல்லாம் கவர் பண்ணிட்டு போற? அதுவா, எல்லாரும் பின்னாடி பார்த்து கண்ணு வைக்கிறாங்க. அதான் அவன்கிட்ட வித்துட்டல, இன்னும் ஏன் நிக்கிற? என் கண்ணு முன்னாடி நிக்காத, போய் தொலை. அடிங்க, சோறு போட்டவனே அடிக்கிறே நீ. ஆமா, இவர் பெரிய ஜமீன்தாரு, சோறு போட்டா மூடிக்கிட்டு போடா.
கெட்ட கெட்ட வார்த்தையில காதெல்லாம் கருகிற மாதிரி திட்டுறாங்கடா, எவ்வளவு டீப்பா போறாங்க.
ஏன்டா வேடிக்கை பாக்குறீங்க? சாப்பிடுங்கடா. சாப்பிட்றதா? நான் சாப்பிட மாட்டேனே. போட்டு தள்ள, ஏதாவது விஷம் கிசம் கலந்துருப்பான். முதல்ல அவனுங்க சாப்பிடட்டும், அப்புறம் சாப்பிடுவோம். இந்த ரிமோட்டை யார் உடைச்சிருப்பா? அந்த ஊத்த வாயன் உடைச்சிருப்பானோ? என்னடா அது, நம்ம மேல சந்தேகப்படுறா? நாலு நாளைக்கு தலைமறைவாயிடுவோம். நீ வீட்டில் இரு, நான் போய் ஹோட்டலில் சாப்பிட்டு வரேன். அடே படுபாவி, கஞ்சி தான் இருக்குன்னு எனக்கு கஞ்சி ஊற்றிவிட்டு நீ ஹோட்டலில் திங்க போறியா? வயிறு எரிஞ்சு சொல்ற, நீ எல்லாம் நல்லாவே இருக்க மாட்டாடா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் சிரிக்கணுமா? இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனை தட்டி ஆல் கொடுத்துக்குங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க அடுத்த வீடியோ பார்க்கலாம். இவன் என்ன நம்மளை குதிக்க சொல்லிட்டு போறான்? எவ்வளோ ஆழம் இருக்குன்னு தெரியலையே. பயப்புள்ள ஏதோ பிளான் பண்ணிட்டான் நம்மளை பலி கொடுக்க. குதிக்க மாட்டேனே, வெறும் வேடிக்கை மட்டும்தான் பார்ப்பேன்.
அடே ஓன்னா மட்டும் உன்னை விட்டுருவோமா?
என்னடா அது, வர வர தண்ணி டேஸ்ட் கூட நம்ம நாக்குக்கு தெரிய மாட்டேங்குது. நம்ம ஓனர் தண்ணி குடிக்க கூடாதுன்னு முட்டை ஓதி வச்சுட்டானோ?
No, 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 no.
டே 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 ஓனரே, எதுக்குடா அவனை தூக்கிட்டு போற? அவன் தான் உன்னை பார்த்தாலே அலறானடா. நான் தான்டா உங்க அப்பா, என்னை பார்த்து எதுக்குடா பயப்படுற? ஐயோ கரடி கரடி, ஓனரே காப்பாத்துறா.
ஆத்தா, பையனை கூட்டிட்டு போய் வேப்பல் அடிக்கணும் போல் இருக்குது.
கொஞ்சம் போது இடம் கூட நான் படுக்கிறதுக்கு. நீ என்ன டவுசர்லாம் மாட்டிட்டு வந்தா பெரிய அப்பா டக்கரா, இங்கிருந்து ஓடிரு. பாத்துருண்டா இன்னைக்கு நீ எப்படி என்ன விரட்டுறேன்னு.
No, no, no.
இந்த பைக் கரண்ட்டை இன்னைக்கு ஆட்டையை போட்டுற வேண்டியதுதான்.
எந்திரி எந்திரி. அவன் தான் வளைஞ்சுன்னு போன்னு சொல்லிட்டு போயிட்டான்ல, அப்புறம் என்ன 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 அதுக்கு உதறிட்டு கிடக்குற?
அஞ்சு ரூபாய்க்கு நடிக்க சொன்னா பத்து ரூபாய்க்கு நடிக்கிற? எந்திரிச்சு தொலை. ஐயோ என் நண்பன் கால் உடஞ்சி போச்சு, பத்து ரூபா காசு எடு, கட்டு போடணும். இந்த பக்கம் தானே வந்தான் அந்த புறம்போக்கு, எங்க போய் ஒளிஞ்சான்? என் கருவாட்டை தின்னது இல்லாம எனக்கே தண்ணி காட்டுறியா நீ? கையில கிடைச்சா உரிச்சி வெயில்ல காய போட்டுருவேன். யோ யார் யா நீ? என் ஓனருக்கு சமமா நீ உட்காருவியா? ஓனர் விடியா, அவனை கடிச்சு கொதறிட்டு வரேன். சரி நீ கடிச்சு கொதறிட்டு வா, நான் கிளம்புறேன். என்னையா பொசுக்கு நான் அத்து விட்டு போயிட்டேன்? ஏண்டா உன் ஓனர் இருக்கும்போது என்ன பேச்சு பேசுன, இப்ப பேசு.
நீ பாடி லாங்குவேஜ் தான்ப்பா, உள்ள ஒண்ணு கிடையாதுப்பா. நீ நினைக்கிற அளவுக்கு நான் ஒண்ணும் பெரிய பாயிண்ட் கிடையாதுப்பா.
யாரா அவன் பல வித்தக்காரனா இருப்பா போல இருக்கு. போய் அலேக்கா அந்த செல்லத்தை தூக்கிட்டு வாங்கடா, அவனை வச்சு நிறைய காசு பார்ப்போம். தைரியமான ஆம்பளையா இருந்தா சண்டைக்கு வேண்டாம், எருமை மாதிரி உட்காந்துருக்க. உனக்கு வெக்கம் மானம் சூடு சொரணை எதுவுமே இல்லையா? டேய் போடா போடா, உன்ன மாதிரி எத்தனை ஆளை நான் பார்த்துருப்பேன்.
போன வாரம் தானே ஏன் ஒரு கிட்னி எடுத்தாங்க, ரெண்டாவது கிட்னி எடுக்கத்தான் அவன் வா வா வான்னு கூப்பிடுறான்.
சார் என்ன கட்டிங் பண்ணும்? ஆளை பார்த்தா ஒரு மாதிரியா இருக்கான், இவனை நம்பி தலையை கொடுக்கலாமா இல்லை இப்படியே ஏஞ்சி ஓடிடுவோமா? பாஸ் உங்க மைண்ட் வாய்ஸ் இங்கே கேட்குது. யாருங்க இந்த சாமியார்? நம்ம மோடுமுட்டி சாமியார் மாதிரி இருக்கு. இல்லைங்க, அவன் சாமியும் இல்லை சாமியாரும் இல்லை. அவன் ஒரு கட்டு மூங்கில் கேட்டான், கொடுக்கல, அதனால கோச்சிக்கிட்டு திரும்பி உக்காந்துருக்கான்.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
இவன் ஏன் மூஞ்ச தூக்கி மோட்டோவில் வச்சிருக்கான்? எவகிட்டே செம்மத்தியா செருப்பால் அடி வாங்கியிருக்கான். என்னாச்சுன்னு கேட்டால் நைட்டு பூரா நம்மள தூங்க விட மாட்டான். பாயை போட்டோமா ஃபேனை போட்டோமா படுத்து ஆயா தூங்குவோம். எவன்டா என் மகளுக்கு நூல் விட்டது? ஆஹா, இவன் கண்ணுல பட்டம் நம்ம நரம்பு எடுத்து அவ பாவாடை தச்சிருவானே. இவன் நாக்கே இத்த தண்டி இருந்துச்சுன்னா இவன் கால் எத்த தண்டி இருக்கும்.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.